ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம இஃப்தார் அண்ட் ஈத் ஸ்பெஷலாக ஈஸியான ஒரு ஸ்வீட் அண்ட் டெசர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட தேவைப்படாதுங்க, அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு 6 ரஸ்க் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச எந்த ரஸ்க் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஃப்ளேவர்டு ரஸ்க்காக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து நார்மல் ஃப்ளேவர் இல்லாத ரஸ்க் வந்து ஒரு 6 துண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த 6 ரஸ்க் துண்டையும் நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ரஸ்க் எல்லாத்தையுமே வந்து நாலாக புட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக அரைஞ்சி வரும். இந்த மாதிரி 6 ரஸ்கையுமே வந்து போட்டுட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு அகர் அகர் கடல் பாசி இருக்குல்ல, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் அகர் அகர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது இதை சேர்த்துட்டு இதில் வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா அந்த அகர் அகர் வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வரணும். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு சூப்பராகவே வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சிருச்சு. இப்போது இதில் 1 கப் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்துருக்கோம், அது ஒரு பக்கமாக கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணியோ அல்லது பாலோ சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பால் வந்து கொதி வர வச்சோம்ல, அது வந்து இந்த மாதிரி கொதி வர ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பாலில் வந்து அந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதி வரும். இந்த ஒரு கொதி வருது பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த ரஸ்க் பவுடரை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனேவே வந்து நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லைனா வந்து ரொம்ப கட்டியாகிடும். கிண்டும் போதே முதல்ல வந்து கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கட்டிகள் எல்லாமே வந்து போய் இந்த ஸ்டேஜில் வந்துடும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே கஸ்டர்ட் பவுடர் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க ரஸ்க் வந்து அந்த பால் எல்லாத்தையுமே உறிஞ்சி நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து வந்துடும். ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. லைட்டாக அந்த கட்டிகள் இருந்துச்சுன்னா அதையுமே வந்து கரண்டியை வச்சு உடச்சி விட்டுருங்க, போயிடும். அவ்வளோதான். இப்போ எதில் வந்து நீங்கள் புட்டிங்கை செட் பண்ண போகிறீங்களோ அந்த பவுல் ஆர் பிளேட் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போது இதில் நீங்கள் நெய் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நார்மலாகவே நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இப்போது இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நெய் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே கேக் மாதிரி வந்து கவிழ்க்க வரும். நம்ம இப்போ வந்து பீஸ் தான் போட போகிறோங்கிறதுனால நெய் எதுவுமே அப்ளை பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ரஸ்க் அரைச்சோம்ல, அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியும் ஒரு 4-5 பாதாமும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இது அப்படியே வந்து இந்த மாதிரி வந்து கையால் எடுத்து தூவி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இது நட்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராகவே வந்து ரெடி ஆகிடும். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணால் தான் இந்த டெசர்ட் வந்து நல்லாயிருக்கும். வெளியில் வச்சாலுமே உங்களுக்கு 15 நிமிஷத்துலேயே நல்லாவே வந்து செட் ஆகி வந்துடும். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் இப்போ எடுத்திருக்கேன் வெளியில். இப்போ நமக்கு சூப்பராகவே வந்து செட் ஆகி வந்துருச்சு. இப்போது இதை வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு முட்டை, எண்ணெய், நெய்யின்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லைங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம இவ்வளோத்துக்கும் நெய் சேர்க்கவே இல்லை, ஆனால் வாயில் வச்சோன்னே அவ்வளோ அழகாக கரைஞ்சி போகும்.
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம இதில் அகரகர்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே நல்லதும் கூட.
இஃப்தாருக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், சம்மர் டயத்துலையும் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி ஈதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புட்டிங்கோட பேக் சைடு வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்படியே பார்க்குறதுக்கு அகரகர் புட்டிங் மாதிரியே தான் இருக்கும். ஃப்ரண்ட் சைட் பார்க்குறதுக்கு அப்படியே வந்து டெசர்ட் மாதிரியே இருக்கும். ஸோ 2 in 1 நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிரும். சில்லுன்னு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இஃப்தாருக்கும் வரப்போகிற ஈதுக்கும் கண்டிப்பாக இந்த ஈஸியான புட்டிங் ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். எந்த கடையில் வாங்கினதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த புட்டிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஈஸி அண்ட் டேஸ்டியான இஃப்தார் அண்ட் ஈத் ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் நிறைய இஃப்தார் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.